ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான டிஃப்ரெண்ட்டான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நடிகை ரேகா மேம் வந்து ஒரு ஹேர் டையை பற்றி சொல்லியிருந்தாங்க. நான் வந்து அந்த ஹேர் டையை ரெடி பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணி பார்த்தா அமேசிங்காக ரிசல்ட் கொடுத்துருந்துச்சுங்க. அந்த ஹேர் டை வீடியோ தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். சூப்பராக ரிசல்ட் தரும் ரெண்டே ரெண்டு பொருள்களை வச்சு சூப்பராக ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் இந்த ஹேர் டை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். அவங்க சொன்ன மாதிரியே இந்த ஹேர் டையை நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். வாங்க, இதுக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா காஃபி பவுடர் தாங்க எடுத்திருக்கோம். எந்த பிராண்டு காஃபி பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நான் வெறும் காஃபி பவுடர் மட்டும் எடுத்திருக்கேன். இது கூட வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோன்றதை பார்க்கலாம். இப்போ இந்த காஃபி பவுடரை நான் வந்து ஒரு இரும்பு கடாயில் போட்டுக்கிறேன். இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இரும்பு கடாய் தான் நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்றதுலாம் கிடையாது. நான் வந்து இரும்பு கடாயில் பயன்படுத்தியிருக்கேன். மேம் கூட சாதாரண பவுலில் தான் இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க. சரி, நம்ம இரும்பு கடாயில் ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்ட்டு இரும்பு கடாயில் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நான் காஃபி பவுடரை வந்து இந்த இரும்பு கடாயில் ஆட் பண்ணிக்கிட்டேன். எல்லாத்தையும் நம்ம உள்ளே போட்டாச்சு. அடுத்து வந்து இது கூட வந்து அரை டம்ளர் அளவுக்கு நார்மல் வாட்டர் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமாக சேர்க்க வேணாம், அரை டம்ளர் எடுத்திங்கன்னா போதும். தண்ணி ஊற்றிட்டு நம்ம நல்லா இதை வந்து கலந்து விட்டுடலாம். கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம அடுப்பில் தான் வச்சு நல்லா சூடுபடுத்த போகிறோம். நல்லா இந்த காஃபி டிகாஷனை வந்து நல்லா கொதிக்க வச்சு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நம்ம இதை வந்து கொதிக்க வச்சு தான் எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டாச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த இரும்பு கடாயை அப்படியே எடுத்து அடுப்பில் வச்சு இதை நல்லா கொதிக்க வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து அரை டம்ளர் தண்ணி சேர்த்துருந்தோம். இந்த தண்ணி வந்து கால்வாசி வர வரைக்கும் இதை வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. கொதிக்க கொதிக்க நல்லா திக்காக பிசு பிசுன்னு வர ஆரம்பிச்சிரும். நீங்கள் இப்படி செய்யலைனாலும் டைரெக்டாக கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி நம்ம நான் ரெடி பண்ணேன், நல்லா எனக்கு ரிசல்ட் கிடச்சிது. அதனால் நான் இதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதே மாதிரி நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அமேசிங்கான ரிசல்ட் கிடைக்கும். உங்கள் வெள்ளை முடியெலாம் நல்லா ஃபர்ஸ்ட் டைமே நல்லா கருகருக்கருன்னு மாறிடும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் நமக்கு கொடுக்கும். எப்போனாலும் இந்த ஹேர் டையை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் நமக்கு வராது. நல்ல ரிசல்ட் கொடுத்ததுனால உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். இதை என்னுடைய ஹேரில் கூட நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். எந்த அளவுக்கு எனக்கு ரிசல்ட் கொடுத்துருக்கு அப்படின்றதையும் பார்க்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள், நல்லா திக்காக வந்துருச்சு. இதை நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் வந்து பிசு பிசுன்னு ஒட்டணும். அந்த அளவுக்கு திக்காக நம்ம எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வச்சு இதை வந்து நல்லா சூடுபடுத்தி எடுத்துக்கலாம். ஏன்னா நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அப்படியே பொங்கி எல்லாம் ஊற்றுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் நல்லா பாருங்கள் எந்த அளவுக்கு பொங்கி வருது அப்படின்ட்டு. அதனால் குறைச்சே வச்சுக்கோங்க அனலை. எந்த அளவுக்கு கலர் வந்து டார்க்காக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். நீங்கள் காஃபி பவுடர் வந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்காவது நீங்கள் சேர்த்தா தான் இந்த அளவுக்கு நமக்கு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி கிடைக்கும். கலரும் நல்லா டார்க்காக கிடைக்கும். நீங்கள் அதுக்கு மேலே கூட தாராளமாக நீங்கள் காஃபி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் குறைச்சி ஆட் பண்ணாதீங்க. நல்லா டார்க்காக வர மாதிரி அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணியாச்சு. தொட்டு பார்க்கலாம். நல்லா பிஸ்கு பிஸ்குன்றது இருக்குது. இந்த மாதிரி இருக்கணும் நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா. இப்போ இது வந்து நல்லா ஆறட்டும். சூட்டோடு நம்ம ப்ரிப்பேர் பண்ணக்கூடாது. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு எடுத்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம். இப்போ நான் எடுத்து கீழே வச்சாச்சு. இப்போ நம்ம சாதாரண ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து நம்ம முக்கியமாக இன்னொரு இன்க்ரீடியன்ட் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இதை வச்சு ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணால் இந்த அளவுக்கு நமக்கு கலர் கிடைக்குமான்னு நினைப்பீங்க. ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு கலர் கிடைக்கும். நல்லா உங்கள் முடியெல்லாம் டோட்டலாக பிளாக்காக சேஞ்ச் ஆகிற அளவுக்கு சூப்பரான ரிசல்ட் நமக்கு வரும். இப்போ இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, கண்டிஷனர் தாங்க ஆட் பண்ண போகிறோம். இது வந்து டவ் ஷாம்போட கண்டிஷனர். இந்த கண்டிஷனரை தான் இந்த காஃபி டிகாஷனோட நம்ம ஆட் பண்ண போகிறோம். வேறு எதுவுமே கிடையாது. இது ரெண்டு மட்டும்தான் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு பயன்படுத்த போகிறோம். இப்போ இந்த கண்டிஷனர் வந்து நம்ம ஓரளவுக்கு உங்களுக்கு உங்கள் முடிக்கு தகுந்தது மாதிரி இந்த கண்டிஷனரை நீங்கள் எடுத்துக்கோங்க. நம்ம ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா கண்டிஷனர், அந்த கண்டிஷனர் தான். இது வந்து நமக்கு எல்லா ஷாப்லேயுமே கிடைக்கும். ஈஸியாக வாங்கிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணுங்கள். செம்மையாக ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ என்னுடைய ஹேருக்கு தகுந்தது மாதிரி கண்டிஷனர் அளவு எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூட வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க டிகாஷனை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஆட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக அப்படியே ஊற்றிடாதீங்க. ரொம்ப தண்ணியாக போச்சுன்னா உங்கள் ஹேரில் அப்ளை பண்ண முடியாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அதுக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஊற்றினா அடுத்த செகண்டில் நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆயிரும். நல்ல ஒரு பிளாக் கலர் கிடைக்கும். நல்லா இந்த மாதிரி கட்டிகளே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்ல ஸ்மூத்தான ஒரு பேஸ்ட் மாதிரி நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போ ஓரளவுக்கு எல்லாமே நான் ஊற்றிட்டேன். கொஞ்சோண்டு தான் மிச்சம் இருக்குது. அதை அப்படியே வச்சாச்சு. இதை வந்து நம்ம ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க.
இந்த ஹேர் டையை வந்து நம்ம கையில் வந்து அப்ளை பண்ணக்கூடாது. நீங்கள் ஒரு ப்ரஷ் வச்சு இதை வந்து ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகியிருக்கு. இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் விட்டுட்டு கூட நீங்கள் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு மூடி வச்சுருந்தீங்கனாலே போதும், நல்லா வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகி. நான் அது கூட செய்யலை, மிக்ஸ் பண்ண உடனே தான் உங்ககிட்ட காட்டுறேன். எந்த அளவுக்கு கலர் வந்து நல்லா ஒரு பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இதே மாதிரி தான் நம்ம முடியும் நல்லா சேஞ்ச் ஆயிரும். இதை வந்து நீங்கள் எப்பப்பெல்லாம் வெளியிலலாம் கிளம்புறீங்களோ அந்த நாட்களில் இந்த ஹேர் டையை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா போதும். வேறு எந்த ஹேர் டையுமே நீங்கள் யூஸ் பண்ண வேணாம். இது ஒன்று மட்டுமே உங்கள் முடியை நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆக்கிரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் வச்சு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். நல்லா ப்ரஷ்ஷில் டிப் பண்ணிவிட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம். இதை வந்து என்னுடைய ஹேரில் உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். வீடியோவில் மேம் கூட அவங்க ஹேரில் அப்ளை பண்ணி காட்டியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. அதனால் நானும் இதை ட்ரை பண்ணேன். சரி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு தான் ட்ரை பண்ணேன். ஆனால் சூப்பரான ரிசல்ட் எனக்கு கிடச்சிருந்துச்சு. அதனால தான் சரி இந்த வீடியோவை உங்களுக்கு ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன், அவங்களுடைய வீடியோ. இப்போ என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ண போகிறேன். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஆயில் இல்லாமல் ஹேரை வந்து வச்சுக்கோங்க. என்னுடைய ஹேரில் வந்து ஆயில் சுத்தமாக இல்லை, பார்க்குறதுக்கே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதேமாதிரி நல்லா கோம்பு வச்சு சிக்கு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் அப்ளை பண்ண ஆரம்பிங்க. எனக்கு வந்து உச்சந்தலையில் பாருங்கள் நிறைய நரைமுடிகள் தெரியுது. அந்த இடத்துல நல்லாவே நான் அப்ளை பண்ணிக்கிறேன். எங்கெங்கெல்லாம் நரைமுடிகள் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அந்த முடி வந்து நல்லா டார்க் கலரில் பிளாக்காக சேஞ்ச் ஆகும். உங்களுடைய பிளாக்கான முடி வந்து நல்லா டார்க் பிளாக்காக மாறிடும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த ஒரு ஹேர் டை நமக்கு போதும், வேறு எதுவுமே வேண்டாம். இதை வந்து நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணாலே உங்கள் ஹேர் வந்து நல்லா சாஃப்டாக சில்கியாக சூப்பராக இருக்கும். உங்கள் முடியும் நல்லா கருமையாக சேஞ்ச் ஆகி வரும். அவங்க ஹேரை பார்த்துட்டு தான் நிறைய பேர் அவங்களுக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, மேம் உங்களுடைய முடி மட்டும் எப்படி நல்லா கரு கருன்னு இருக்குது இந்த ஏஜ்லேயும் அப்படின்னு கேட்டிருந்ததுக்கு தான் அவங்க வந்து இந்த மாதிரி ஆன்சர் பண்ணியிருந்தாங்க. நான் ரெண்டு விதமான ஹேர் டை சொல்கிறேன், இது ரெண்டையுமே நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு பேக் மாதிரி ஒன்று சொல்லியிருந்தாங்க. அருமையான ரிசல்ட் கொடுத்துருந்துச்சு. ஆல்ரெடி அவ அந்த வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணியிருப்பேன். இப்போ வந்து இவங்க வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுற ஹேர் டையை வந்து சொல்லியிருந்தாங்க. சரி அதே மாதிரி நம்மளும் ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு தான் நானும் ட்ரை பண்ணேன். எனக்கு நல்ல ரிசல்ட் கிடச்ச வாசி உங்களுக்கு இதை வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அமேசிங்கான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும்.
இப்போ பாருங்கள், ஹேர் ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிட்டேன். எனக்கு பெரும்பாலும் மேல் பகுதியில் தான் நிறைய நரைமுடிகள் இருக்கும். அதனால் நான் மேலே மட்டும் நல்லா ஃபுல்லாக கவர் பண்ணிட்டேன். இதை அப்படியே ஒரு டூ ஹவர்ஸ் அப்படியே உங்கள் ஹேர்லேயே விட்டுருங்க. அதுக்கப்புறமேட்டு நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணால் போதும். ஷாம்பூ, ஷிகக்காய் எதுவுமே நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. வெறும் நார்மல் வாட்டர் வாஷ் பண்ணாலே உங்கள் உங்கள் ஹேர் வந்து நல்ல சில்கியாக, ஷைனிங்காக, நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆயிரும். இதை ஒன்றை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணால் போதும், சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இந்த வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும் நான் சொல்லிக்கிறேன், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும்.